அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம், நான் பெண்ணரன் ஒரு நூல் எழுதியிருக்கேன். அதில் ஒரு கட்டுரை என்னென்னாக்கா, காதல் காதல் காதல். அதில் அந்த விஷயத்தை பிப்ரவரி 14க்காக எழுதின ஒரு கட்டுரை அது. அதை பற்றி பார்க்கலாம். நாட்காட்டியில் இருக்கும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விசேஷ நாளாக அறிவித்து அதை வணிகமாக மயமாக்கும் முயற்சியில் மேற்குலகம் ஈடுபட்டிருக்கிறது. தந்தையர் தினம், அன்னையர் தினம், காதலர் தினம் என்று. அந்த வணிகத்தில் அதிகம் கொள்முதல் ஆவது காதலர் தினத்தில்தான். உலகெங்கும் மில்லியன் கணக்கில் புறாக்கள், சிறகுள்ள தேவதைகள் கொண்ட காதலர் தின வாழ்த்து அட்டைகளும் சிகப்பு இதயங்களும், அதாவது சாக்லேட்டுகள், சிவப்பு ரோஜாக்களும் பரிமாறிக்கொள்ளப்படுவது அன்றுதான். ரெட் சாக்லேட்ஸ் கவர் பண்ணது. அதை ஒட்டி ஒரு வாரம் விழா கோலம். ஒரு காலத்தில் ரோம பேரரசில் படை வீரர்களுக்கு திருமணமாகிவிட்டால் போரில் நன்கு யுத்தம் செய்ய மாட்டார்கள் என்று திருமண தடையும் காதல் தடையும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. வேலண்டைன் என்ற பாதிரியார் அவர்களுள் காதலித்த வீரர்களுக்கு ரகசிய திருமணம் செய்து வைத்த காரணத்தால் மரண தண்டனை பெற்றார். பண்டைய ரோமில் கொண்டாடப்பட்ட லூபர்கேலியா என்ற திருவிழாவின் வீரியத்தை தடை செய்யவே புனித வேலண்டைன் நாள் என்று அறிவிக்கப்பட்டு காதலர் தினம் கொண்டாடப்படுவதாகவும் சொல்லப்படுவதுண்டு. ஒவ்வொரு நாட்டிலும் இது காதலர் தினமாக, boy friend girl friend day என்று நண்பர் தினமாக, ஸ்டேவன் பாபியா, அதாவது ஹாலிடே ஆஃப் செக்ஸ் என்றும் கொண்டாடப்படுகிறது. சில நாடுகளில் தனித்திருப்பவர்கள் விழித்திருக்கும் நாள் என்றும், அனைத்து இதயங்களின் நாள் என்றும், வெள்ளை தினம் என்றும் சொல்லப்படுகிறது. கிரேக்க தேவதை ஹெராவுக்கும் ஜிஎஸுக்கும் நடந்த தெய்வீக திருமணத்துக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட நாள் என்று கூறப்படுகின்றது. காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை என்று சந்திரபாபு பாட்டு கேட்டிருக்கலாம். காதல் என்பது கல்யாணம் வரைதானா? அதற்கு பின் அது அழிந்து போய்விடுகிறதா? காதல் மகத்துவ பூர்ணமானது என்றுதான் தோன்றுகிறது. நண்பர் ஒருவரின் மகன் பள்ளி பருவத்தில் கோடை விடுமுறைக்கு உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த போது அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரருடைய பெண்ணை சந்தித்திருக்கிறான். ராமன் சீதையை நோக்கியது போல அண்ணலும் நோக்க அவளும் நோக்க உருவாகி இருக்கிறது காதல். ஆனால் அது இன்ஃபாக்சுவேஷன் என்ற கட்டத்தையும் கிரஷ் என்ற கட்டத்தையும் தாண்டி தகவல் தொடர்பும் அதிகமின்றி +2வில் ஒரே குரூப், ஒரே கல்லூரியில் ஒரே சப்ஜெக்ட் முடித்து ஒரே நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து ஓரிரு வருடங்கள் கழித்து பணி நிரந்தரமானதும் பெற்றோரிடம் தெரிவித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இனம், மதம், ஜாதி எதுவும் குறுக்கிடவில்லை. கல்வி கூட அவர்களுடன் கைகோர்த்து சென்றிருக்கிறது. கல்லூரியில் படிக்கும் காலத்தும் பைக் எடுத்துக்கொண்டு பார்க், பீச் என்று ஊர் சுற்றாமல் யூனிவர்சிட்டியிலேயே முதலிடம் வந்து கல்லூரி அளிக்கும், அதாவது கட்டிய முழு தொகையும் திரும்ப அளிக்கும் ஸ்காலர்ஷிப் பெற்ற மாணவன் அவன். இப்படி நேர்மையாய் நம் முன் வேண்டி நிற்கும் பிரியத்தின் முன் நீங்கள் என்ன செய்துவிட முடியும்? உங்களை சுற்றியிருக்கும் சமூக நிர்பந்தங்கள், குடும்ப காரணங்களை களைந்து நிஜமான நல்ல ஆசீர்வாதத்தோடு உங்களை பரிசளிப்பதை தவிர.
அலிஷா டேயின் பாட்டு ஒன்று உண்டு. மேட் இன் இந்தியா, தில் சாஹியே ஓ மேட் இன் இந்தியா என்ற பாட்டு. தில் சாஹியே ஓ மேட் இன் இந்தியா. மிலிந்த் சோமன் ஹீரோவாக அந்த ராணியை தூக்கிச் சென்ற பின் சுபம் போடுவது போல they lived happily ever after என்று ஃபேரிடேல்ஸ் கதைகள் போல எண்டு காட்டு போட்டுவிட முடிவதில்லை. எல்லா காதல்களிலும் காதல் பிரிவு துயரை வரைந்து காட்டும் வசந்த மாளிகை, ஒருதலை ராகம் ஆகியன மறக்க முடியாத படங்கள். Romeo Juliet, Cleopatra, Mark Antony, Laila Majnu, Helen Paris, Salim Anarkali, Shahjahan Mumtaz Mahal, Marie Curie என்று சரித்திர காதலர்கள் ஆகட்டும், அம்பிகாவதி அமராவதி போன்ற இலக்கிய காதலர்கள் ஆகட்டும், பரம்பொருளை நேசித்து அடைந்த நாயக நாயகி பாவ காதலான ஆண்டாள் மீரா, ராதா ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ஆகட்டும், இவர்களுக்குள்ளே ஊடுப்பாவாக இருந்த விஷயம் ஒன்றை ஒன்று இடைவிடாமல் இருப்பதே ஆகும். அநேக காதல்களில் மறைப்பொருளாக சொல்லப்படும் விஷயம் வெளிப்படையாக தெரியும் பொருள் பரமாத்மாவை நோக்கியதான ஜீவாத்மாவின் காதல் என்பதே ஆகும். பரமாத்மாவை சேர துடித்த காதல் என்பதே ஆகும். காதல் போயின் சாதல் என்று பாரதியும், கடைக்கண் பார்வை காதலியர் காட்டிவிட்டால் காதல் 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 போயின் சாதல் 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 என்று பாரதியும், கடைக்கண் பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகாம் என்று பாரதிதாசனும் பாடி சென்றிருக்கிறார்கள். அகநானூறு காட்டும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்றும், குறுந்தொகை சொல்லும் இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகிய என் கணவனை யானாகிய நின் நெஞ்சு நேர்பவளே என்றும் இன்றைய பெரும்பான்மை காதல்கள் இருப்பதில்லை. குறுஞ்செய்தி காதல்கள் தான். குறுஞ்செய்தி அழிக்கப்படுவது போல காதலும் அழிந்துபடுகிறது. ஒரு படத்தில் கமல் பாடுவது போல ஒரே காதல் ஊரில் இல்லையடா என்பதுதான் பெரும்பான்மையான நிதர்சனம். சங்கத்தமிழ் காட்டும் காதல்கள் சுவாரஸ்யமானவை. அவை திணை சார்ந்து காதலை கூறுகின்றன. குறிஞ்சி புணர்தல் நிமித்தமும், முல்லை இருத்தல் நிமித்தமும், மருதல் உடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதல் நிமித்தமும் பாடப்பட்டுள்ளன. இவற்றில் தோழி விடு தூது, அன்னம் விடு தூது, நெஞ்சு விடு தூது போல இன்றைக்கு குறுஞ்செய்தி தூது, மேலும் தொலைக்காட்சி தூதும் அடக்கம். பாடல் சேனல்களில் Preethi I love you, Raj my sweetheart என்று உலகறிய தங்கள் காதலை பறைசாற்றுகின்றார்கள் காதலர்கள். காந்தர்வம் ராக்கதம் என்றும் காதலித்தவரை திருமணம் செய்து கொள்வார்கள். காதலிலும் ஒரு கைக்கிளை ஒருதலை காதல், பெருந்தனை பொருந்தா காதல் ஆகியனவும் இலக்கியத்தில் இருப்பது போல நிறைய ஒருதலை காதல்களும் பொருந்தா காதல்களும் ஏற்பட்டு அதனால் ஆசிட் வீச்சுக்களும் கொலைகளும் நடைபெறுகின்றன. சினிமாவில் நாடகத்தில் காதலர்களை பிரித்து வைப்பதை பார்த்தால் அழுது வருந்துபவர்கள் கூட தன் குடும்பம் என்று வரும்போது கொடுமையான மனத்தோடு தான் நடந்து கொள்கின்றார்கள். குடும்ப கௌரவம், சமூக மதிப்பு ஆகியவை பெரிதாக கருதப்படுவதாலேயே இனம், மதம், ஜாதி தாண்டி காதலிக்கும் காதலர்கள் கௌரவ கொலைகளுக்கு உள்ளாகிறார்கள். இது இந்தியா முழுமையும் நடைபெறுகிறது. மகள் மகனின் வாழ்வு செழித்து கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் எடுக்கும் அவசர முடிவுகள் இவையாவும். மகன் அல்லது மகள் தேர்ந்தெடுத்த நபர் ஜாதி, மத, இன ரீதியான பிரிவினைகள் தவிர்த்து நல்ல மனிதநேயமிக்க நபராக இருந்தால் சம்மதிப்பதில் அர்த்தமுண்டு. 20ஆம் நூற்றாண்டுக்கு பின்னும் இவற்றையெல்லாம் கொடிப்பிடித்து பிள்ளைகளை தம் சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டு கப்பம் கட்டும் சிற்றரசுகளாக எண்ணி கொடுமைப்படுத்தாமல் அவர்கள் முடிவுக்கும் ஒத்துப்போகலாம். மகன் அல்லது மகளின் காதலில் பெற்றோர் குறுக்கிடுவதன் காரணமும் அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலும் தான். ஒருவேளை தாங்கள் தேர்ந்தெடுத்த துணையிடம் இன்ஃபாச்சுவேஷன், கிரஷ் அல்லது இரக்கத்தினால் ஏற்பட்ட காதல் போன்றவை இல்லாமல் ஒருவரை விட்டு ஒருவர் வாழவே முடியாது என்று தோன்றினால் பெற்றோரிடம் சொல்லி திருமணம் செய்து கொள்ளலாம். அது தவிர பெற்றோர் சுட்டி காட்டும் ஒழுக்கம் சார்ந்த மற்றும் தவிர்க்க இயலாத வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தால் இருவரும் தங்கள் காதலை பரிசீலித்து முடிவெடுப்பது அனைவருக்கும் நலம் பயக்கும். அப்படி திருமணம் முடித்தவர்களும் ஆத்ம அன்பில் கரைந்து குற்றம் குறை பொருட்படுத்தாமல் மிச்சமுள்ள ஆயுள் வரை ஒன்று சேர்ந்தே வாழ்வோம் என்று தீர்மானம் எடுங்கள். அதுதான் உங்கள் காதலை எதிர்த்த உலகுக்கு நீங்கள் கொடுக்கும் தீர்ப்பாக இருக்கும். நன்றி.